அதுபோல ஒரு 7 ஆண்டு காலமாக நாங்கள் பல சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த கொரோனா காலகட்டத்திலே நம் கோவை மாநகரத்திலே நம்முடைய கலெக்டர் அவர்களிடம் ரூபாய் 50,000 முதல் கொரோனா காலத்திலே கொடுத்தோம். இரண்டாவது கொரோனா காலத்திலே ருதம்பரா ஃபவுண்டேஷன் என்கின்ற இயற்கை ஆர்வலுடன் இணைந்து ESI பகுதி, நாங்கள் இருந்த பகுதி, அங்கதான் வந்து கொரோனா நோயாளிகள் அதிகமாக இருந்த இடத்திலே 41 நாட்கள் கபசுரா குடிநீர் மற்றும் மூலிகை உணவு வகைகளை கொடுத்து அந்த நிகழ்வையும் நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். அதுபோல ஈவன் போலீஸ் நிலையம் முன்பு எங்களுடைய அந்த கொரோனா விழிப்புணர்வு பாடல்கள் ஆத்மா அறக்கட்டளை, ருதம்பரா ஃபவுண்டேஷன், சிங்கை கலைக்குழு சேர்ந்து மிக அற்புதமான அந்த விழிப்புணர்வை பாடலையும் பாடியிருக்கின்றோம். பல ஊர்களிலே பல லட்ச மக்கள் முன்பு இந்த நிகழ்வை நடத்தியிருக்கிறோம் என்பதில் பெருமை கொள்கின்றோம். நன்றி. நம்பர் வாங்கிக்கோங்க. பழகருக்கு வந்து நான் சொல்லிக் கொடுப்பேங்க. நாங்கள் இந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே நீங்கள் யார் யாருன்னு சொல்லுங்க, நம்பர் கொடுக்குறோம், அப்புறம் நாங்கள் பேசிக்கலாங்க. இந்த நிகழ்வு முடிஞ்சோடனே, வள்ளிக்கும்மி நிகழ்வு முடிஞ்சோடனே, முடிந்தது பின்பு அந்த நம்பர் கொடுக்குறோம், பேசிக்கலாம்.
பித்தாள பூசையில முத்தான கம்மஞ்சோறு முழு நிலவா தெரியுதங்க கண்ணே கண்ணம்மா, அத முழு மனதா உண்ண வந்தேன் கண்ணே பொன்னம்மா.
பித்தாள போசியில முத்தான கம்பஞ்சோறு முழு நிலவா தெரியுதங்கே கண்ணே கண்ணம்மா, அத முழு மனதா உண்ண வந்தேன் கண்ணே பொன்னம்மா.
ஐயா வெள்ளி மீன் கிளம்பு முன்னே வெகு சுடியா நான் எழுந்து விறகடுப்பிலாக்குனது கண்ணே பொன்னையா, அது வெண்பொங்கல் போல் இருக்கு கண்ணே பொன்னையா.
பித்தாள போசியில முத்தான கம்பஞ்சோறு முழு நிலவா தெரியுதங்கே கண்ணே கண்ணம்மா, அத முழு மனதா உண்ண வந்தேன் கண்ணே பொன்னம்மா.
ஐயா காலையில நான் எழுந்து காரி கால கவலை மூட்டி கஷ்டப்பட்டு தண்ணி வச்சேன் கண்ணே பொன்னம்மா. அது கருணையோடு விளைஞ்ச நெல்லு கண்ணே பொன்னம்மா.
பித்தாள போசியிலே முத்தான கம்பஞ்சோறு முழுநிலவா தெரியுதங்க கண்ணே கண்ணம்மா. அத முழு மனதா உண்ண வந்தேன் கண்ணே பொன்னம்மா.
ஐயா மஞ்ச வேலைஞ்சிருக்கு மரக்கால நெல் இருக்கு, நெல்லு குத்தி அரிசியாக்கி கண்ணே பொன்னம்மா. நான் நேர்மையாக விட்டு வார கண்ணே பொன்னம்மா.
மஞ்ச பூடிச்ச வண்டி மாமதுர போகு வண்டி மஞ்ச விளையானதுமே கண்ணே பொன்னையா. எனக்கு மாங்கா மாற செஞ்சுதாங்க கண்ணே பொன்னையா.
அம்மா மாட்ட செஞ்சு போட்டனினா மாட்ட செய்ய மாட்டனடி கண்ணே பொன்னம்மா. நான் மறி கொழுந்து மாலதார கண்ணே பொன்னம்மா.
பருப்பு பூடிச்ச வண்டி பழனி மலை போகு வண்டி பருப்பு விளையானதுமே கண்ணே பொன்னையா. அந்த பழக்கம் செஞ்சு போட வேணும் கண்ணே பொன்னையா.
ஐயா பதக்கம் செஞ்சு போட்டனினா பாந்தவங்க கண்ணு படு, பதக்கம் செய்ய மாட்டனடி கண்ணே பொன்னம்மா. நான் பள்ளி மலை திணீர்தார கண்ணே பொன்னம்மா.
உளுந்து பூடிச்ச வண்டி உடுமலை போகு வண்டி உளுந்து விளையானதுமே கண்ணே பொன்னையா. எனக்கு ஒட்டியான செஞ்சுதாங்க கண்ணே பொன்னையா.
ஐயா ஒட்டியானா செஞ்சு பட்டா ஊராரு கண்ணு படு, ஒட்டியான செய்ய மாட்டேன் கண்ணே பொன்னம்மா. நான் உளுந்து வடைய வாங்கி தாரேன் கண்ணே பொன்னம்மா.
அரிசி பூடிச்ச வண்டி அன்னூறு போகு வண்டி அரிசி விளையானதுமே கண்ணே பொன்னையா. எனக்கு அட்டி செஞ்சு போட வேணும் கண்ணே பொன்னையா.
ஓட்டனின்னா அடுத்தவங்க கண்ணு படு, கண்ணி செய்ய மாட்டேனடி கண்ணே பொன்னம்மா. நான் அரளி பூவு மாலதார கண்ணே பொன்னம்மா.
தேங்காய் பூடிச்ச வண்டி பொள்ளாச்சி போகு வண்டி தேங்காய் விளையானதுமே கண்ணே பொன்னையா. எனக்கு ஜிமிக்கி கம்பல் போட வேணும் கண்ணே பொன்னையா.
அம்மா ஜிமிக்கி கம்மல் போட்டனின்னா சிலு சிலுக்கு என்று சொல்லி ஜிமிக்கி கம்மல் போட மாட்டேன் கண்ணே பொன்னம்மா. உனக்கு சீர்குலைக்கு கொலிதாரே கண்ணே பொன்னம்மா.
கரும்பு பூடிச்ச வண்டி புகழூர் போகு வண்டி கரும்பு விலையானதுமே கண்ணே பொன்னையா, எனக்கு காசு மாலை செஞ்சதாங்க கண்ணே பொன்னையா.
அம்மா காசி மாலை செஞ்சு ஓட்ட கண்ட கண்ட கண்ணு படு காசி மாலை செய்ய மாட்டேன் கண்ணே பொன்னம்மா. உனக்கு கருவிழிக்கு மைதாரே கண்ணே பொன்னம்மா.
ஏ பருத்தி போடிச்ச வண்டி பெருந்துற போகு வண்டி பருத்தி விலையானதுமே கண்ணே பொன்னையா, எனக்கு பட்டு புடவை வாங்கி தாங்க கண்ணே பொன்னையா.
அம்மா பட்டு புடவை வாங்கி தந்த பல வழக்க கண்ணு படு பட்டு புடவை வாங்க மாட்டேன் கண்ணே பொன்னம்மா. உனக்கு பத்து நல்ல நூல் தாரே கண்ணே பொன்னம்மா.
ஏ நெல்லு போடிச்ச வண்டி நெல்லூரு போகு வண்டி நெல்லு விலையானதுமே கண்ணே பொன்னையா, எனக்கு சைடு கம்மல் மாட்டி தாங்க கண்ணே பொன்னையா.
அம்மா சைடு கமல் மாட்டி தந்தா சலசலக்கு கூட்டத்திலே சைடு கமல் மாட்ட மாட்டேன் கண்ணே பொன்னம்மா. உனக்கு சைக்கிள் ஒண்ணு வாங்கி தாரேன் கண்ணே பொன்னம்மா.
வித்தால பூசியில முத்தான கம்பனோடு முழுநிலமா தெரிகிறங்க கண்ணே பொன்னம்மா, அத முழு மனத உண்ண வந்தேன் கண்ணே பொன்னம்மா.
ஆமா வாமா வாமா மாரியம்மா வாமா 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 மாரியம்மா வாமா.
வாமா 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 மாரியம்மா வாமா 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 மாரியம்மா வாமா.
எங்கே நிறைஞ்சவளே மாரியம்மா, ஏக பரஞ்சோதி நீ மாறுமம்மா.
தாயே
எங்கே நிறைஞ்சவளே மாரியம்மா, எங்க வர ஜோதினியே வாருமம்மா.
மாறே.
அண்ணாங்கிடுங்க அன்புடனே நீ வந்து அரவணைக்க வேணுமிங்க மாரியம்மா.
வாமா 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 மாரியம்மா வாமா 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 மாரியம்மா வாமா.
வடக்கே வாகி தூரம் மாரியம்மா, வாலிகுடம் பொய் மேடை எஞ்சாமி.
தாயே மாரே
வடக்கே வாகி தூரம் மாரியம்மா, வாலிகுடம் பொய் மேடை எஞ்சாமி.
தாயே மாரே.
பொய் மேடை விட்டரங்கி புறப்பாட்டு நீ வந்து புத்தி சொல்ல வேணுமிங்க மாரியம்மா.
வாமா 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 மாரியம்மா வாமா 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 மாரியம்மா வாமா.
சிவசேனா நாயகனே வாருமையா, வெற்றி நல்ல நாயகனே அஞ்சாமி.
ஆமா அருமை.
சிவசேனா கட்சியிலே வாருமையா, வெற்றி நல்ல விநாயகா எஞ்சாமி.
ஆமா ஆமா.
பக்கானல்லா துணை இருந்து பக்குவமா நீ வந்து பக்தர்களை காக்க வேணும் வாருமையா.
வாமா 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 மாரியம்மா வாமா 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 மாரியம்மா வாமா.
காஞ்சியிலே காமாட்சி எஞ்சாமி, மதுரையிலே மீனாட்சி எந்தாயே.
தாயே மாரே
காஞ்சியிலே காமாட்சி எஞ்சாமி, மதுரையிலே மீனாட்சி எந்தாயே.
தாயே ஆமா.
மக்க குறை தீர்க்க வேண்டி மக்களெல்லாம் காக்க வேண்டி மனமுறங்கி நீ கொஞ்சம் வாரு மாப்பா.
வாமா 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 மாரியம்மா வாமா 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 மாரியம்மா வாமா.
பம்பே வீரந்ததம்மா மாரியம்மா, பழகி மாமண்டபத்தில் எஞ்சாமி.
தாயே மாரே
பம்பே வீரந்ததம்மா மாரியம்மா, பழகி மாமண்டபத்தில் எஞ்சாமி.
தாயே மாரே.
உனக்கே வீரந்ததம்மா உத்ராஜ பூமியில் உத்தமியே நீ கொஞ்சம் தாரே
வாமா வாமா வாமா, மாரியம்மா வாமா. வாமா வாமா வாமா, மாரியம்மா வாமா.
கொண்டாவ மேல மாரியம்மா, கொல்லி கொண்டிருக்கவளே என் சாமி.
தாயே. மாரியே.
கொண்டாவ மேல மாரியம்மா, கொல்லி கொண்டிருக்கவளா என் சாமி.
தாயே. மாரியே.
மட்டாவந்தள மேல மட்டை கொண்டிருக்கவள மக்களெல்லாம் காக்க வேணும் வாரே மாமா.
வாமா வாமா வாமா,
மாரியம்மா
மாரியம்மா வாமா.
வாமா
வாமா வாமா வாமா,
மாரியம்மா வாமா.
மாரியம்மா வாமா. அருமை அருமை அருமை.